ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நான் மாடி தோட்டத்தில் அறுவடை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். இந்த பாருங்கள், எனக்கு வாரத்தில் எனக்கு மாடி தோட்டத்துலேருந்து கீரைகள் எல்லாம் கிடச்சிதுங்க. என்னென்ன கீரைன்னு பார்க்கலாம் வாங்க. இது எகிப்து கீரை, அப்புறம் வந்து வாட்டர் பீனட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது ஒரு கீரை, அதாவது தண்ணீர் கீரைன்னு சொல்லுவாங்க, இதுதான் அது. அதுக்கப்புறம் பொன்னாங்கண்ணி, அப்புறம் சிகப்பு பொன்னாங்கண்ணி, இதுதாங்க ஒரிஜினல் நாட்டு வல்லாரை, அப்புறம் சிகப்பு தண்டு கீரை, பச்சை தண்டு கீரை, அப்புறம் வந்து சக்கரவள்ளி கிழங்கு கீரை. இந்த மாதிரி இவ்வளோ கீரைகள் அறுவடை பண்ணியிருக்கேங்க. இதுதாங்க சக்கரவள்ளி கிழங்கு கீரை. சக்கரவள்ளி கிழங்கு நம்ம தண்ணிக்குள்ளே வச்சாலே ஈஸியாக முளைப்பு வருங்க. அதை எடுத்துன்னு போய் நம்ம நட்டு விட்டோன்னா அந்த மாதிரி கொடி மாதிரி போகும், கீழே கிழங்கு வரும். அந்த கீரையை வந்து சமைச்சு சாப்பிட்லாம். அப்புறம் இருவாச்சி மல்லி எனக்கு எட்டவே மாட்டேங்குதுங்க. மாடியில் எவ்வளோ பூத்து கீழே கொட்டிகிட்ருக்கு. அப்புறம் பன்னீர் ரோஸ் பூத்து இருக்குது, பாவக்காய். இதுதாங்க இன்றைக்கி அறுவடை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம.